மகமாய் ஓம் சக்தி அப்படின்னு தொடங்கி நான் சொல்றேன் என் குறைய பத்தி. சிவாஜி கணேசனோட முதல் படம் பராசக்தி. தேவையில்லாத வேரியன் கோல்கேட்ல வேத சக்தி. தமிழ்நாட்டுல திமுக ஒரு பூத சக்தி. இல்ல இல்ல, திமுகனாலே அது தீய சக்தி. திமுக தெரிஞ்சதெல்லாம் அருவா கத்தி. தப்புகளா நடக்குது திமுக ஆட்சியில ஊரை சுத்தி. திமுக மக்களோட கஷ்டத்தை விட்டுறாங்க ஏத்தி. அது எல்லாத்தையும் கேள்வி கேட்கிற மாதிரியே வருவான் ஒரு புளுத்தி. கேட்க வந்தவனே உட்கார வச்சு கொடுத்துடுறாங்க ஊத்தி. அதை தாண்டி நம்மளா போய் கேள்வி கேட்டா அடிக்க வருது லத்தி. ஏன்னா நம்ம மக்களுக்கு இல்லையே புத்தி. ஓட்டுக்கு காசு கொடுக்க வந்தா கதவை இழுத்து மூடுறா சாத்தி. ஏன்னா அந்த காசு நிலையில்லாத சந்தோஷத்துல எரியிற ஒரு தீ. அந்த காசை கொடுத்து உன் மண்டையை கழுவி மாத்தி உன்னை ரோட்ல கொண்டு நிறுத்துறான்டா அந்த கெட்ட சக்தி. அதுக்கு பதிலா வித்து பிழைக்கலாம் ஊதுபத்தி. இதெல்லாம் சொல்லி கொடுக்க நமக்கு வரணுமாடா வாத்தி. நம்ம எல்லாரும் சேர்ந்து நிக்கிறது தான்டா சக்தி. புரிஞ்சுக்கோ, அதுதான் நம்மளோட யுக்தி. நீ எதுவும் ஸ்டெப் எடுக்காம உதவாத வெறும் பக்தி. இவ்வளோத்தையும் கேட்டுட்டு திரும்பவும் யோசிக்காத திமுக ஓட்டு போடுறத பத்தி. திமுக ஓட்டு போடாம இருக்கிற எண்ணம் தான் என்னைக்குமே வசதி. திமுக 26 தேர்தல்ல கிடைக்க கூடாது சித்தி. அதுக்கு நம்ம நல்லா போடணும் கொளுத்தி. திமுக வேண்டாம் வேண்டாம்னு சொல்லணும் அழுத்தி. இதெல்லாம் ஊப்பி பார்த்தான்னா தெரியாத மாதிரியே கேட்பான் எதை பத்தி. அவனுக்கு நீங்கள் நான் சொல்லணும் டேய் உங்களை பத்தி. கொஞ்சம் யோசிச்சு பாடுறா நான் சொன்னதை பத்தி. இதுக்கு மேல நான் அடைஞ்சிட்டேன் விரக்தி. இவ்வளவு பேசியிருக்கேன்டா என் மூளையெல்லாம் செலுத்தி. புரியலன்னா உன் மூளைக்கு இல்ல வளர்த்தி. புரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது ஹெல்த்தி. ஆக மொத்தம் நான் சொல்ல வருது திமுக நமக்கு வேணாண்டா பார்த்தி கார்த்தி வைத்தி. ஏன்னா திரும்பவும் சொல்றேன், திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி.
தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி.